மக்களே, ஆரம்பமே சரியில்லையா? ஒரு மாதிரி இழுத்துன்னு போது ஆண்களுக்கு ஏழரை சனி ஷார்ட் ஆயிட்டு போலையா? நோ, இந்த வாரம் நீங்க எல்லாம் செத்தீங்கன்னா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள ஸ்வாப்பிங் நடக்குது. எப்படி ஆண்கள் பெண்கள் பெட்ரூமுக்கும் பெண்கள் ஆண்கள் பெட்ரூமுக்கும் வர போறாங்க. சோ இதுக்கப்புறம் ஆண்கள் கையில பவர் இருக்குமான்னு கேட்டா பவர் கம்மியா தான் இருக்கு. பெண்கள் கையில தான் பயங்கரமான பவர் வரப்போகுது. சோ பெண்கள் நாளை காலையில என்னென்ன ரூல்ஸ் போட போறாங்க நமக்கு தெரியல. ஏன்னா ரூல்ஸ் எல்லாம் புதுசா தான் கொடுக்கணும். இவங்க எல்லாத்துக்குமே இவங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸ் கொடுக்கலாம். தண்ணியில இருந்து சாப்பாடுல இருந்து பாத்திரத்துல இருந்து எல்லாத்துக்குமே ரூல்ஸ் கொடுக்கலாம். சோ பெண்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு பவர் வந்து பெண்கள் கைக்கு வர போக போகுது. இன்னைக்கு நைட் லைவ்ல நீங்க அதை பாத்துடலாம், ஓகேவா? அது மட்டும் இல்லாம Captain பதவிக்கு ரெண்டு பேர் போட்டி போடுறதா இருந்துச்சுல. யார் ரெண்டு பேரு? விஜய் விஷாலும் நம்ம Manjari அவர்களும். விஜய் விஷாலை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். தொடர் நடிக்க போய் எதுக்குமே ஆக மாட்டான், பேசுறது கூட சரியாக மாட்டான். ஏன்னா யாருக்கு முன்னாடியும் பேச மாட்டான், பின்னாடி போய் தான் பேசுவான். சோ அந்த ஒரு நபரை தனியா ஏதாவது டாஸ்க்ல விட்டா வின் பண்ணுவானான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு சங்கடம் தான். சங்கடம் தான் நினைச்சா இந்த மாதிரி டாஸ்க்கு கூட தோத்துட்டு நிக்கடா. டேய் மான கெட்ட பேல ஏடா, இந்த ஒரு டாஸ்க் கூட உனக்கு விளையாட தெரியல, நீ எதுக்கடா வீட்டுக்குள்ள இருக்க, வீட்டை விட்டு வெளியே கிளம்புடா. ப்ரோ, நான் நம்ம நம்ம எல்லாம் நார்மலா பேசிட்டு இருந்திருப்போம். இந்த டாஸ்க் கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அடுத்த இந்த டாஸ்க் தான் வச்சாலும் வைப்பானு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நாள் கிண்டல் பண்ணி பேசிருக்கோம். அப்படி ஒரு டாஸ்க் தான் அங்க டாஸ்கா கொடுத்துருக்காங்க இதே கேப்டன்சி போட்டியில. இந்த ஒரு டாஸ்க்லயும் தோத்துட்டு வந்து நிக்கிறானே, எதுக்கு ஆவான்? இல்ல எனக்கு புரியல எதுக்கு ஆவான். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள ஒரே ஒரு இதுதான் ஆவான். சௌந்தர்யாங்கிற பொண்ணை பின்னாடி போய் கேவலமா பேசுறதுக்கு மட்டும் தான் ஆவான். அதே மாதிரி முத்துக்குமரனுக்கு பின்னாடி போய் பேசுறதுக்கு மட்டும் தான் ஆவான். யாருக்கு முன்னாடி பேசுறதும் சரி, இல்ல தனியா ஒரு கேம்லையும் சரி, எதுக்கும் ஆமாண்டான். வெத்துப்ப இவனத்தையும் வெளியே போடுங்களேன், எதுக்கு வீட்டுக்குள்ள இருக்காங்க, இவனத்தையும் வெளியே போடுங்க. அப்போ இதுல நீங்க க்ளூ கண்டுபிடிச்சிருப்பீங்க யாரு Captain சொல்லிட்டு. ஒருத்தன் தோத்தா இன்னொருத்தர் Captain தானே. விஜய் விஷால் தோத்துட்டா அப்ப மீதி இருக்க உங்களுக்கே தெரியும், அவங்க தான் இந்த வாரத்துக்கான Captain. எதுக்கு பட்டு இழுத்துக்கிட்டு Manjari தான் இந்த வாரத்துக்கான Captain சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. நான் ப்ரோ அப்ப ஆட்டம் களை கட்ட போதான்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்துக்கான ஆட்டம் களை கட்ட போகுது அப்படிங்கறதா உண்மை. கையில மொத்த பவரும் போயிட்டு போக, ஆல்ரெடி வீடு போயிட்டு இப்ப கேப்டன்சி போயிட்டு எல்லாம் வச்சு செய்ய போறாங்க இந்த வாரம். செத்த பழுத்தி எழுதி போடுங்க ப்ரோ, வேஸ்ட் ப்ரோ. சோ இந்த வாரத்துக்கான நாமினேஷன் யார் யார் வருவான்னு சொல்லிட்டு ஒரு கெஸ் பார்க்கலாம். இந்த கெஸ்ஸிங்னா நான் கடைசி வாரம் கெஸ் பண்ணதுமே ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கடைசி வாரம் நம்ம ஒரு பன்னெண்டு பேர் கெஸ் பண்ணோம், பார்த்தா ஒரு பதிமூணு பேர் நாமினேஷன் வந்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நான் ஒரு பன்னெண்டு பேர் கெஸ் பண்றேன். ஏன்னா வீட்டுக்குள்ள பத்தொன்பது பேர் இருப்பானு ப்ரோ. எப்படி பத்தொன்பது பேர் இருக்கானு மொத்த மொத்தமா தூக்குங்கடா தயவுசெய்து அப்பா. சோ இதுல ஒரு பன்னெண்டு பேர் கெஸ்ஸிங் வச்சிருக்கு. இதுல ரெண்டு பேருக்கு சூப்பர் பவர் இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அன்சிதா கையில ஒரு டைரக்ட் நாமினேஷன் இருக்கு, அப்புறம் ரயான் கையில ஒரு டைரக்ட் நாமினேஷன் இருக்கு. இதுல அன்சிதா ரயான் இவங்க ரெண்டு பேரும் யார் யார் டைரக்ட் நாமினேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிடுவா. எனக்கு தெரிஞ்சு ரயான் வந்து கண்டிப்பா சாச்சனாவை தான் பண்ணுவான். கண்டிப்பா சாச்சனாவை தான் பண்ணுவான். ஏன்னா ரயான் நிறைய இடங்களை நோட் பண்ணியிருக்கான். சாச்சனா வந்து மரியாதை இல்லாம பேசுறது, வாடா போடான்னு சொல்றது, ஒரு டாஸ்க் வந்தாலும் டக்குன்னு கத்தி பேசுறது, இல்ல இன்னொருத்தர் பேசும்போது அந்த இடத்துல மூக்க விட்டு பான்னு கத்துற மாதிரி. சோ அந்த வகையில ரயான் நிறைய விஷயங்கள் நோட் பண்ணியிருக்கனால கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ரயான் வந்து சாச்சனாவை தான் டைரக்ட் நாமினேட் பண்ணுவான். ஓகேவா? ஒண்ணு. இல்ல அடுத்தது அன்சிதா பாத்தீங்கன்னா அன்சிதா ஆண்கள் என்ன யாருக்கு நாமினேட் பண்ணுவாங்கன்னா எனக்கு ரெண்டு பேர் மேல டவுட் இருக்கு. ஒன்னு சத்யாவா இருக்கணும், இல்ல தீபகா இருக்கணும். சோ எனக்கு தெரிஞ்சு சத்யா தான். சோ இந்த ரெண்டு பேரும் நான் கவுண்ட்ல எடுத்துக்கிறேன், ஓகேவா? ஆண்கள் என்ன டைரக்ட் நாமினேஷன் எனக்கு தெரிஞ்சு சத்யா வர போறான். பெண்கள் என்ன டைரக்ட் நாமினேஷன் சாச்சனா அவர்கள் வருவாங்க. மத்தபடி நான் மொத்த லிஸ்ட் சொல்லிடுவா. ஃபர்ஸ்ட் நான் பெண்கள் அணி பாத்துருவோமா? சோ ஃபர்ஸ்ட் பெண்கள் அணி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஆனந்த் இந்த வாரம் கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க.
கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா போன வாரமே மிஸ் பண்ணிட்டானோ, இந்த வாரம் கண்டிப்பா போடாம விட மாட்டானோ, ஏதாவது ஒரு வகையில குத்தி மலர்த்திடுவாங்க. ஏன்னா கண்டிப்பா நாமினேஷன் வரணும். ஏங்க அவங்க எல்லாம் சும்மா விட்டுட்டு கூடாங்க, வீட்டுல எல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்காங்க, டம்மியா சுத்திட்டு இருக்காங்க. சும்மா இந்த வாரம் இந்த வாரத்துக்கு நான் ஸ்கூல் டாஸ்க்ல கூட பாருங்க, திருடன் அப்படின்ற மாதிரி ஒன்று திருடி திருடின்னு ஒன்று கொடுத்துட்டாங்கப்பா. திருடின்னு ஒன்று கொடுத்தோன்னே சும்மா நாலு பென்சில், ஒரு ரெண்டு மூணு செருப்பு, அப்புறம் கேஸ் ஆரம்பிக்க, அப்புறம் கேஸ் பத்தைக்கிற லைட், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் சும்மா திருடி வச்சுட்டு ஏதோ பெருசா அந்த அந்த டாஸ்க்ல பெருசா சாதிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இவங்கெல்லாம் கண்டிப்பா நாமினேஷன் வருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க ஆண்களுமே ஒரு வேளை இவங்களோட கேமை கவனிச்சிட்டாங்க. ஓகேவா? முக்கியமா அந்த டாஸ்க்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஆண்கள் வந்து டாஸ்க் கொடுக்கும்போது எல்லா பெண்களும் ஒத்திருந்திருப்பாங்க. கடைசியில் ஆனந்தி உள்ள வந்தா சொதப்பி விட்டப்போ டக்குன்னு பெண்கள் எல்லாருமே நாங்களும் வரல நாங்களும் ஒரு பேக் அடிச்சிருப்பாங்களே. ஸோ அந்த வகையில கண்டிப்பா ஆனந்தி இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்க போறாங்க. முதல் ஆள் ஆனந்தி வச்சிருக்கேன். ரெண்டாவது ஆள் சாச்சனா டைரக்ட் நாமினேஷன். அதான் நம்ம எனக்கு தெரிஞ்சு ரயான் வந்து டைரக்ட் நாமினேட் பண்ண போறான். மூணாவதா சௌந்தர்யா. சௌந்தர்யா இல்லாத நாமினேஷனா நான் பங்கே சௌந்தர்யா இல்லைன்னா அப்புறம் இந்த நாமினேஷனுக்கு அசிங்கம் இல்ல. நான் நான் நீ நினைச்சிட்டு இருக்கேன் கண்டிப்பா குத்தி வளர்த்திருவோன்னு. இவனை எப்படி சொல்லன்னு தெரியல. அது சௌந்தர்யா மேல இவனுக்கு கோவமா இல்ல சௌந்தர்யா மாதிரி ஒரு ஆள் இந்த வீட்டுக்குள்ள இருந்து என்ன பண்ண போறான்னு தெரியலன்னு யோசிக்கிறான்ல என்னன்னு தெரியல. சௌந்தர்யா கண்டிப்பா நாமினேஷன் வருவாங்க மூணாவது ஆளா. நாலாவது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா வர்ஷினி வந்துருவாங்க. யாரு? நம்ம வைஸ் பிரின்சிபாலோட ஒய்ஃபு, அதான் நம்ம அருணோட ஒய்ஃபு, அதாவது எக்ஸ் ஒய்ஃபு, அதாவது வீட்டுக்குள்ள கான்செப்டுக்கான ஒய்ஃப் அந்த மாதிரி சொல்றேன். நீங்க டப்புன்னு தப்பா தப்பா புரிஞ்சுறாங்க. ஏன்னா அது ஒரு கண்டென்ட்டாக தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண அவங்க வீட்டில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க லவ் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஸோ நாலாவது இடத்துல வர்ஷினி இருக்காங்க. ஸோ வர்ஷினி இந்த வீட்டில் எதுவுமே பண்ண மாட்டேங்காங்க. ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்தா கூட அந்த டாஸ்க்கை யூஸ் பண்ணி கொஞ்சம் அதிகமாக பேசுறாங்களோ தவிர பட் அந்த டாஸ்க்குக்கான எஃபர்ட் போட்டு அந்த டாஸ்க்கை பயங்கரமாக ஜஸ்டிஃபை பண்ணணும்னு இவங்க எதுவுமே பண்ணல. ஸோ அந்த வகையில் கண்டிப்பாக வர்ஷினி வந்துருவாங்க. அடுத்தது அஞ்சாவதா பவித்ரா. பவித்ரா மாதிரி ஆளெல்லாம் வெளியே தூக்கி போடுங்கடா, எதுக்குடா வீட்டுக்குள்ள வச்சு சமந்துட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலடா அப்பா. அந்த அவங்கெல்லாம் சரியான டம்மியா இருக்காங்க. ஒரு டாஸ்க்கு ஏதாவது டாஸ்க் வேணா போனா ஒன்று ரெண்டு டாஸ்க் விளையாடிட்டு வராங்க. மற்றபடி இந்த வீட்டுக்குள்ள டிஸ்கஷன்ல ஏதாவது பேசுறாங்க, இல்ல ஒரு பெரிய சண்டை போடுறாங்க, எதுவுமே இல்லை. பெண்கள் மீட்டிங்ல பேசுறாங்க, என்ன பேசுவாங்க தெரியுமா? என்ன நீங்க பேச விட மாட்டேங்க, என்ன நீங்க சேர்க்க மாட்டீங்க, என்னோட கருத்தை நீங்க எடுத்துக்கோங்க, இந்த மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பவித்ராலும் தூக்கி வெளியே போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அஞ்சாவது இடத்துல பவித்ரா இருக்காங்க. ஆறாவது இடத்துல தர்ஷிகா, நம்ம அக்கா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். பட் அந்த அக்காவை நம்ம டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் இத்தனை நாள் ஓட்டிட்டோம். எங்க அக்கா நாளையில இருந்து ஸ்வாப்பானில இருந்து எங்க அக்காவை சிறகடிச்சிட்டு, எங்க அக்கா வேற கையில பிடிக்க முடியாது, சிறகடிச்சிட்டுல இருப்பாங்க. டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. எங்க அக்கா நாலுல இருந்து நானூறு சிசில சுத்துவாங்கப்பா, இப்பவே சொல்லிட்டேன். ஸோ இந்த மொத்தம் ஆறு பேர் இருக்காங்கப்பா. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு பேர் நாமினேஷன்ல வரப்போறாங்க. ஆனந்தி, சாச்சனா, சௌந்தர்யா, வர்ஷினி, பவித்ரா, தர்ஷிகா, இந்த ஆறு பேர் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க. இந்த வாரத்துக்கான நாமினேஷன் கண்டிப்பா இருப்பாங்க. அதை பத்தின ஆண்கள் பாத்துடலாமா? ஆண்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு பேர் நான் மைண்ட்ல வச்சிருக்கேன். அந்த ஆறு பேர் கண்டிப்பா வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன், கண்டிப்பா முத்துக்குமரன் நாமினேஷன்ல வந்துருவான். ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவன் தான் மாஸ்டர் பிளான் போட்டு எல்லாத்தையும் அடிச்சு விட்டு. ஸோ அதனால இவங்க எல்லாருமே ஒரு வகையில் அவனை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. என்னடா இவன் ஸ்கெட்செல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கே, அவனை கொஞ்சம் தூக்கினா தான் சரிப்பட்டுன்னு யோசிப்பாங்க. ஸோ அதனால கண்டிப்பா முத்து நாமினேட்ல கொண்டு வருவாங்க. ஆனா முத்து நாமினேஷன்ல வந்து வேஸ்ட் தான், அவன் வெளியே போக போறது இல்லை. ஸோ முதல் ஆளா முத்து, ரெண்டாவது ஆளா விஜய் விஷால் கண்டிப்பா வருவான். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷால் நாமினேஷன்ல வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒழுங்கா நாமினேட் பண்ணா ஓகே. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட யாரா நல்லா பேசுறா நாமினேட் பண்ண மாட்டேங்காங்க. முக்கியமா விஜய் விஷால் என்ன பண்றான்னா எல்லார்கிட்டயும் போய் ஜாலியா பேசுறான்.
பெண்கள்கிட்ட எல்லார்ட்டுமே ஜாலியா பேசி மச்சான் மாம்பழம்னு சொல்லி ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே, மாம்பழமா மாப்பிள்ள மாப்பிள்ள சாரி ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அவன் இந்த வாரம் நாமினேஷன்ல வந்தே ஆகணும். ரெண்டாவது ரெண்டாவது நான் அந்த நாமினேஷன் வந்து விஷால வச்சிருக்கேன். மூணாவது ரயான் அவர்கள். எப்படி ப்ரோ ரயான் கேட்டீங்கன்னா, ரயானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பெண்கள் இருந்திருக்காரா? பெண்கள் அணியில நிறைய பேர்ட்ட அதிகமா உட்காந்து பேசல, ஒரு சில பேர் மட்டும் தான். நம்ம ஜாக்லின், சௌந்தர்யா இந்த மாதிரி மட்டும் தான் பேசிட்டு இருந்தாரு. மத்த யார்ட்டையும் பெருசா ஒரு கனெக்ட் ஆகல. கனெக்ட் ஆக அவர் ட்ரை பண்ணாரு, அவர் எல்லார்ட்டையுமே ஜாலியாக தான் பேசிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் அவங்க பெருசா கனெக்ட் பண்ணாம ஒரு மாதிரி ஒரு சின்ன சின்ன டிஸ்டன்ஸ்லேயே போயிட்டு இருந்தாங்க. மேபி அது வந்து ரயான் வந்து சௌந்தர்யா கூட சேர்ந்தனால உங்களுக்கு பொறாமையா என்னமோ தெரியல. எனக்கு தெரிஞ்சு பொறாம தான். ஏன்னா தர்சிகா பவித்ரா அந்த மூஞ்சிலாம் செத்தே போச்சு. ரயான் வந்து சௌந்தர்யா கூட சேர்ந்து அப்படி கண்டென்ட் பண்ணோன்னா அவங்க மூஞ்சிலாம் செத்து போச்சு. அதனால கண்டிப்பா ரயான் வந்துருவான் மூணாவதா. ஸோ நாலாவது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ரஞ்சித் அவர்கள் இந்த நாமினேஷன் இருப்பாங்க. அவர் வார வாரம் இருக்காரு. அப்புறம் இதுல என்ன புதுசான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வாரம் இருப்பாரு. ஸோ இந்த வாரம் மாற்றுறதுனால கண்டிப்பா எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வாரம் தான் பயங்கரமா டிசைன் பண்ண போது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒயில்ட் கார்டுலாம் போன வாரம் ஒயில்ட் கார்டுக்கான பவர் காட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த அதாவது இந்த வாரத்து இந்த வாரத்துக்கான எண்டோட சரியா போச்சு, அவங்களுக்கான ஓட்டுகள் பவர்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்பவே இந்த வாரம் நல்ல கேம் ஆடிட்டாங்க. ஸோ வர போற வாரங்கள் கண்டிப்பா எல்லாருக்குமே ஓட்டுகள் வரும், அதனால தப்பிச்சிருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாலாவதா நான் ரஞ்சித்தை வச்சிருக்கேன். அஞ்சாவதா தீபக். தீபக் எப்படி ப்ரோன்னு கேட்டீங்கன்னா தீபக் கண்டிப்பா வருவாரு. வீட்டுக்குள்ள நிறைய பேருக்கு வந்து தீபக்கை பிடிக்கல. முக்கியமா இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினார்ல, அதுல இருந்து முக்காவாசி பேருக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு குத்தி முளைத்துருவாங்க. தீபக் அவர்கள் கண்டிப்பா நாமினேஷன் வருவாரு. அடுத்ததா டைரக்ட் நாமினேஷன் இருக்க சத்யா. அதான் சொன்ன அன்சிதா வந்து கண்டிப்பா சத்யா வந்து டைரக்ட் நாமினேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இந்த பன்னெண்டு பேரை நான் கவுண்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட கவுண்ட்ல இந்த பன்னெண்டு பன்னெண்டு பேர் இருக்காங்க. போன வாரம் இதே மாதிரி ஒரு பன்னெண்டு எடுத்தோம். அதுல ஒரு ரெண்டு மட்டும் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஆண்கள்ல பெண்கள் ரெண்டு பேர்ல ரெண்டு மட்டும் மிஸ் ஆகி ஒரு பதிமூணு பேர் வந்தாங்க. அதே மாதிரி இந்த பன்னெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு வந்துருவான்னு நினைக்கிறேன். திரும்ப சொல்றேன் யாருன்னு சொல்லிட்டு, முத்துக்குமரன், விஜய் விஷால், ரயான், ரஞ்சித், தீபக், சத்யா இந்த ஆறு பேர் வந்து ஆண்கள் அணி. பெண்கள் அணியில ஆனந்தி, சாச்சனா, சௌந்தர்யா, வர்ஷ்ணி, பவித்ரா, தர்சிகா இந்த ஆறு பேர். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு பேர் வருவாங்க. அப்ப ஜாக்லின் எங்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் நேத்துல இருந்து இந்த வீட்டுல எல்லாத்தையும் ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியா பேசுறாங்க. பட் ஓட்டுகள் வரும், எனக்கு தெரிஞ்சு ஓட்டுகள் வரும். பட் ஒரு டவுட் இருக்கு, அவ எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தவிர எனக்கு தெரிஞ்சு அவங்க வராம இருக்க மாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த பன்னெண்டு பேர் என்னோட மைண்ட்ல இருக்காங்க. இப்படி இந்த பன்னெண்டு பேர் வந்தா யார் ரெண்டு பேர் எவிக்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Captain வேற Manjari, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க.